ஹாய் நண்பா நண்பீஸ், லோன் வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. மத்திய அரசு ஒரு புதிய மசோதா வந்து கொண்டு வர போறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, மக்களுக்காக பல்வேறு நல்ல விஷயங்கள் செய்து வராங்க. அந்த வகையில கடன் வாங்கியவருக்கு நிம்மதி அளிக்கும் விதமா பல்வேறு நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்றாங்க. அதில ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளி வந்திருக்கு. சிறை தண்டனை விதிக்கும் வகையில புதிய மசோதா வந்து கொண்டு வர போறாங்க. இது விஷயமா பொதுமக்கள் கிட்ட கருத்துக்கள் கேட்க நம்ம அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அனுமதி இல்லாம செயல்படக்கூடிய கடன் வழங்கும் நிறுவனங்கள் ஆகட்டும், தனிநபருக்காகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து 10 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கும் வகையில ஒரு புதிய மசோதா வந்து கொண்டு வர போறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட அனுமதி பெறாம யார் யாரெல்லாம் கடன் கொடுக்குறாங்களோ, அவங்க மீது வந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ட்டு ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்து வராங்க. ஆனா இப்ப புதுசா பார்த்தீங்கன்னா, அது சட்டமாக்க முடிவெடுத்திருக்காங்க. இனி நாடு முழுக்க உரிய அங்கீகாரம் இல்லாம செயல்படக்கூடிய கடன் வழங்கும் நிறுவனங்கள் ஆகட்டும், தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது விஷயமா அறிக்கை தாக்கல் செய்ய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கீழ ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா, ரிவ்யூ பண்ணிட்டு இப்ப வந்து பொதுமக்கள் கிட்ட கருத்துக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த குழு தாக்கல் செய்த அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா, உரிய அங்கீகாரம் இல்லாம கடன் வழங்கும் நிறுவனங்கள் தனிநபருக்கு அதிகபட்சமா 7 வருஷம் சிறை தண்டனையும், 1 கோடி ரூபாய் வரைக்கும் அபராதமா விதிக்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில கடன் நடவடிக்கையை ஒழுங்குபடுத்தும் விதமா பியூலா எனப்படக்கூடிய ஒழுங்கற்ற கடன் நடவடிக்கையை தடை செய்தல் மசோதா வந்து மக்களவையில தாக்கல் செய்ய மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா பொதுமக்கள் கருத்துக்கள் கேட்க பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. இனிமேல் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃபால அங்கீகரிக்கப்படாத நபர்களாகட்டும், நிறுவனங்களாகட்டும் கடன் நடவடிக்கை ஈடுபட்டா கடும் தண்டனையை வந்து விதிக்கப்படும் சொல்றாங்க. அதாவது உரிய அங்கீகாரம் இல்லாம செயல்படக்கூடிய தனிநபர்கள், நிதி நிறுவனங்களுக்கு அதிகபட்சமா 7 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சிறை தண்டனையும், அங்கீகாரம் இல்லாம கடன் வழங்கும் நபர்களுக்கு 2 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாவோ, இல்ல வேற ஏதாச்சும் வழியிலயோ கடன் கொடுத்து அதை மீட்பதின் பெயர்ல அனாவசியமா மக்களை துன்புறுத்தினாலோ, சட்டவிரோத வழிகளை வந்து பயன்படுத்தினாலோ 3 முதல் 10 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சிறை தண்டனையும், அபராதம் விதிக்கப்படும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடன் கொடுத்தவர்களாகட்டும், கடன் வாங்குபவர்களாகட்டும், இவங்களுடைய அக்கவுண்ட்ஸ்லாம் வெளி மாநிலங்களிலோ, இல்ல நம் நாட்டுக்கு வெளியே அமைந்திருந்தாலோ, இது விஷயமான விசாரணைலாம் சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கப்படும்ன்ட்டு அந்த மசோதாவுல கூறியிருக்காங்க. இந்த மசோதா நடைமுறைக்கு வந்துச்சுன்னா, கந்துவட்டி நிறுவனங்கள்லாம் அதிகமா பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தனிநபர்கள்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபைனான்ஸ்ல வந்து இறங்க முடியாது. இது மாரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா, தடை செய்யும் மசோதா வந்து கொண்டு வர போறாங்க. இந்த மசோதா விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thank you நண்பா நண்பீஸ்.